கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 39:7 நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், நீரே என் நம்பிக்கை, நீரே என் நம்பிக்கை. இந்த சங்கீதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் ஆண்டவரை பார்த்து, தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், நான் சஞ்சலப்படுகிறேன், மூடன் என்னை நிந்திக்கிறான், வாதையினால் நான் மிகவும் சோர்ந்து போனேன், என் ஜெபத்தை கேளும் ஆண்டவரே, என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும், நான் எவ்வளவு நிலையற்றவன் என்பதை உணரும்படி கிருபை தாரும், என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ சஞ்சலத்தின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கலாம். அது மாத்திரமல்ல, உன்னை உனக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள் நிந்தித்துக் கொண்டே இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் பேசிக்கொண்டே இருக்கலாம். உனக்குண்டான வியாதியினாலே நீ மனமடிமாகி சோர்ந்து போன ஒரு நபராய் இருக்கலாம். ஐயோ, எவ்வளவு நாள் நான் இன்னும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், எவ்வளவு நாள் நான் இன்னும் என்னுடைய வியாதி குணமாகும்படியாய் காத்திருக்க வேண்டும், ஐயோ என்னுடைய வியாதி மிகவும் கொடிதாய் காணப்படுகிறதே என்று சொல்லி நீ கலங்கி போய் சோர்ந்து போய் காணப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். எங்களுக்குண்டான எல்லாவற்றையும் விற்று செலவழித்து விட்டோமே, இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கொடிய கேன்சர் வியாதி, கிட்னி ஃபெயிலியர் போன்ற வியாதியினாலே, இன்னும் ஒருவேளை மிகுந்த சரீர பலவீனத்தினாலே நீ மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். இந்த சூழ்நிலையிலே நீ ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என் ஜெபத்தை கேளும், என் கண்ணீருக்கு மௌனமாயிராதையும் ஆண்டவரே என்று சொல்லி கதறிக் கொண்டிருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை எவ்வளவு நிலையற்ற ஒரு வாழ்க்கையாக காணப்படுகிறது, என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்னும் பற்பல பிரச்சனைகளினாலே, நீ மிகவும் மனம் நொந்து போய் இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். பொருளாதார பிரச்சனையின் நெருக்கடியினாலே ஐயோ நான் இன்னும் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆண்டவர் ஒருவரே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உன் சூழ்நிலையை மாற்றி போட வல்லமையுடையவராக இருக்கிறார். அவர் உனக்குண்டான நிந்தைகள், அவமானங்கள், வியாதிகள், பிரச்சனைகள், வேதனைகள், மன அழுத்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட அவர் உண்மை உள்ளவராக காணப்படுகிறார். நாம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என் ஜெபத்தை கேளும் ஆண்டவரே என்று சொல்லுகின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். அவர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுகிறார். அவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். மிகவும் சஞ்சலப்படுகிறாயோ, மிகவும் கலங்கி நிற்கிறாயோ, பிள்ளைகளை குறித்ததான கவலை உன்னை நெருக்கி கொண்டு இருக்கிறதோ, நீ கவலைப்படாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே என் நம்பிக்கை என்று சொல்லு. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், நீரே என் நம்பிக்கை. ஐயோ சோர்ந்து போன அனுபவத்திலே இயேசு கிறிஸ்து ஒருவரே என் நம்பிக்கை என்று சொல்லி நீ அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உன் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். அவர் உன்னை அதிசயங்களை காணப்பண்ண போதுமானவராக இருக்கிறார். அவர் உனக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உனக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய பிரசன்னத்தை அனுப்பி, ஒரு பெரிய வல்லமையை அனுப்பி உன் சூழ்நிலையை அப்படியே மாற்றி போட வல்லமையுடையவராக காணப்படுகிறார். எனவே நீ பயப்படாதே, கலங்காதே. நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து, ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை என்று சொல்லுங்கள், நீரே என் நம்பிக்கை என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களுடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கனப்படுத்துகிறார். உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை, பலத்த அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். நாம் செபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். சங்கீதக்காரன் நீரே என் நம்பிக்கை என்று சொன்னது போல வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி பார்க்கிறபடினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே என் நம்பிக்கை என்று சொல்லி தங்களை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறபடினாலே இந்த அர்ப்பணிப்பிலே ஆண்டவர் ஒரு பெரிய அதிசயத்தை, ஒரு பெரிய அற்புதத்தை நீர் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வியாதிகள் விலகி போகட்டும், பிரச்சனைகள் விலகி போகட்டும், ஆண்டவருடைய பிரசன்னம் மாத்திரம் அவர்களை பலப்படுத்தட்டும். அதிசயங்களையும் அற்புதங்களையும் சுதந்திரத்துக் கொள்ள பரிசுத்தாவியானவர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதா, ஆமீன், ஆமீன்.